மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்க எல்லாருக்குமே வணக்கம். ஆக்சுவலாக பார்த்திபன் சார் எல்லாரும் சொன்ன மாதிரி டிஃப்ரெண்ட்டாக படங்கள் எடுப்பார். அவர் படங்களை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கும். அஹ் ஒத்த செருப்பு பார்த்துட்டு ஐயாக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணேன். ஐயா, இதை உங்களை தவிர வேறு யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு மெசேஜ் பண்ணேன். திருப்பி பார்ப்பாரான்னு பார்த்தேன். பார்த்துட்டு thank you அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் போட்டார். அதுக்கே ரொம்ப thanks sir. அதே போல் குழந்தைங்கள்லாம் வச்சு படம் எடுக்கிறது உண்மையிலே சூப்பர். ஏன்னா அவங்க துரு துருன்னு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள வச்சு எடுக்கிறது ஒரு ஜாலியாக அழகா இருக்கும். சொன்ன மாதிரி அவங்க அம்மாங்களும் சிரிச்சுக்கிட்டே ஜாலியாக தான் இருக்கிறாங்க. அவர் சொன்ன மாதிரி எல்லாரும் எப்ப ஆமாம்மா, நல்லதும்மா, சூப்பர்மா, சூப்பர். ஏன்னா பச குழந்தைங்களை விட அவங்க அம்மாங்க தான் நிறைய நடிச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் அந்த படத்துல. சூப்பர். அதே போல வந்து இந்த டீசரை பார்த்ததும் படத்துக்கு உடனே பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வருது. ட்ரெய்லர் பார்த்ததும் அந்த குழந்தையில ஒரு ஆளா நான் நடிக்கணும்னு ஆசை வந்திருக்கு. சூப்பர். பார்த்திபன் சார் படத்துல ஏதாவது ஒரு கண்டிப்பா நான் வந்து ஒரு குழந்தையா மாறி பார்ட் டூல நடிக்கணும்னு ஆசைப்படுறேன். Thank you so much. எல்லாரும் சூப்பரா பண்ணுங்க, வாழ்த்துக்கள். ஏன்னா என்ன வாழ்த்து, ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு இன்னும் எதுவும் இல்லை. ஸோ அதனால வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறேன் ஐயா. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு சாரை பார்க்க முடியல. ஆம், நான் இங்க வந்து நிக்கிறதுக்கே நான் ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றேன். இவ்வளோ லெஜண்ட்ஸ் இருக்காங்க. பார்த்திபன் சாரோட மூவி மூவிக்காக வந்திருக்கேன்னு இருக்கும்போதே ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றேன். அண்ட் சார் வந்து ஒரு இன்டர்வியூல நான் கேட்டிருந்தேன், நான் சினிமாக்கு வந்தது ஆக்டிங்காக, டைரக்டிங்காக இல்லை அப்படின்னு. ஆனா நிறைய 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 டிஃப்ரெண்ட் ஜேனர் கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, அடுத்தது என்னன்னா நம்ம அஹ், ஒத்த செருப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும் by the way. And so wait பண்ணிட்டு இருக்கேன் அந்த டீன்ஸ் எப்படி வரப்போகுதுன்னு. டீசர்லேயுமே பார்த்தப்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மெட்டஃபரா யூஸ் பண்ணி லாஸ்ட் வரைக்குமே அந்த எக்ஸைட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அண்ட் சாங்ஸ் வந்து கேட்டேன், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒவ்வொரு சாங் ஒவ்வொரு ஜேர்னல்ல இருக்காங்க இருக்கு. அண்ட் பிப்லி பிப்லி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இமான் சார். இப்போவே ஓ, இப்போ ஒரு வாட்டி கேட்டப்பவே அந்த லிரிக்ஸ் நமக்குள்ள போயிட்டு இருக்கு. அண்ட் ஆடியோ லான்ச் விட ஒரு எனக்கு ஒரு கான்சர்ட் மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. அண்ட் சம்டைம்ஸ் ஆனுவல் டே மாதிரியும் இருக்கு. So so thank you cast. And நீங்க என்னத்த சொல்றது, கொஞ்சம் தமிழ் கொஞ்சம் கஷ்டம், புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். All the best for the whole team. Thank you.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள the great India news சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.